இன்டர்ன்களா?
ஆ, சம்பளமில்லா ஊழியர்கள்.
அவர் ஒரு புதிய வழிமுறையை கண்டுபிடித்தார். உலகில் இன்டர்ன்ஷிப் பேரில் மக்கள் இலவசமாக வேலை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதை கவனித்தார்.
உங்கள் பற்களை காண்பியுங்கள்.
அவர் பல இன்டர்ன்களை எடுத்தார். அவர்களிடம் சுத்தம் செய்யும் பணியை இலவசமாக செய்ய வைத்தார். கடையை சட்டப்படி நடத்தினார். பெனின் திட்டம் தோல்வியடைந்தது. பென் இரண்டாவது வலையை போட்டார். அவர் ஹெர்ஷெலை சமூக ஊடகங்களில் பேச தூண்டினார். ஹெர்ஷெல் 1920ஆம் ஆண்டு மனிதர். அவரது கருத்துக்கள் பழைய முறையில் இருந்தன. இன்றைய உலகத்தில் ஆபத்தானதாக கருதப்படும் ஒரு விஷயத்தை அவர் கேமராவில் சொன்னார். இணையம் வெடித்தது. ஒரு இரவில் மக்கள் ஹெர்ஷலுக்கு எதிராக மாறி பிக்கிள்களை வாங்குவதை நிறுத்திவிட்டனர். ஹெர்ஷல் இங்கு 100 ஆண்டுகளாக இருந்தாலும் அவருக்கு சட்டப்படி விசா அல்லது அடையாள அட்டை இல்லை என்று அரசு கண்டுபிடித்தபோது பிரச்சனை அதிகரித்தது. அவரை நாட்டிலிருந்து வெளியேற்ற உத்தரவு வந்தது. ஹெர்ஷெல் ஒரு பழைய கோவிலில் மறைவதற்காக சென்றார். அங்கே பெண் அவரை தேடி வந்தார். அப்பொழுது பெணுக்கு தனது பொறாமையால் தான் தன் பெரிய பாட்டனின் வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டதாக உணர்ந்தார். அவர்கள் கண்டறிந்த தீர்வு என்னவென்றால், குடியுரிமை பெற ஹெர்ஷெல் மீண்டும் நாட்டுக்குள் நுழைய வேண்டும். பெண் அவரை கனடா எல்லைக்கு அழைத்துச் சென்றார். அவர்கள் பனிச்சூழலில் எல்லையை கடந்தனர். இதனால் ஹெர்ஷெல் புதிய அடையாளத்துடன் திரும்பி வந்து குடும்பத்தை காப்பாற்ற முடிந்தது.